அனைவருக்கும் வணக்கம். பாரதம் தொடர்பிலான மற்றொரு தகவல்களுடன் உங்களை சந்திக்கும் நான் பூமிபாலன் கிரேஸ்மன். தமிழ்நாட்டின் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள சிறிய விவசாய கிராமமான துளசேந்திரபுரத்திற்கும் அமெரிக்க அரசியலுக்கும் உணர்வு பூர்வமான பிணைப்புள்ளது. அது என்ன தெரியுமா? அமெரிக்க துணை ஜனாதிபதியும் ஜனநாயக கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள கமலா ஹாரிஸின் தாய்வழி தாத்தாவின் சொந்த ஊர்தான் துளசேந்திரபுரம். கமலா ஹாரிஸ் இதுவரை இந்த கிராமத்திற்கு வந்ததே இல்லை. இந்த கிராமத்தில் அவருக்கு பூர்வீக சொத்துக்களும் இல்லை, உறவினர்கள் யாரும் வசிக்கவும் இல்லை. எனினும் துளசேந்திரபுரத்து கிராம மக்கள் கமலா ஹாரிஸை தங்கள் வீட்டு பெண்ணாகவே பார்க்கின்றனர். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் அவர் போட்டியிட்டு வெற்றி பெற வேண்டும் என்று ஊருக்கு நடுவே உள்ள தர்மசாஸ்தா கோயிலில் சிறப்பு பூஜைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எதிர்வரும் நவம்பர் மாதம் நடைபெறவுள்ள அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் கமலா ஹாரிஸ் போட்டியிட்டு வெற்றி பெற வேண்டும் என ஊருக்கு நடுவே இருக்கும் தர்மசாஸ்தா கோயிலில் சிறப்பு பூஜைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அவரது பேரில் கோவில் அர்ச்சனை செய்து பால் அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம் செய்து மகிழ்ச்சியை கொண்டாடி வருகின்றனர். குறித்த கோயிலுக்கு 2014ஆம் ஆண்டு கமலா ஹாரிஸ் என்ற பெயரிலே அவர்களுடைய உறவினர்கள் 5000 ரூபாய் பணத்தை நிதியாக வழங்கியதாகவும் கோவிலில் உள்ள மக்கள் தெரிவிக்கின்றனர். அமெரிக்காவுக்கு சென்று வருவதே சாத்தியமா என்று பலரும் எண்ணி பார்க்கையில் அந்த வல்லரசு நாட்டின் துணை ஜனாதிபதியாக இருந்து தற்போது ஜனாதிபதி பொறுப்பை பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு கிட்டியுள்ளதை நினைத்து அந்த ஊர் மக்கள் மிகவும் ஆர்ப்பரிக்கின்றனர். 59 வயதான கமலா ஹாரிஸின் பெரிய பேனர் துளசேந்திரபுரத்தின் மையப்பகுதியை பெருமையுடன் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றது. கமலா ஹாரிஸின் தாத்தா PV Gopalan Rajam தம்பதியினர் துளசேந்திரபுரத்தில் வாழ்ந்துள்ளனர். 85 ஆண்டுகளுக்கு முன்னர் அந்த கிராமத்தில் கமலா ஹாரிஸின் தாய் சியாமலா கோபாலன் பிறந்துள்ளார். டெல்லி லேடி இர்வின் கல்லூரியில் இளங்கலை பட்டம் வென்ற ஷியாமலா கோபாலன் தனது 19 வயதில் அமெரிக்காவில் கலிபோர்னியா பல்கலைக்கழகத்திற்கு படிக்க செல்கின்றார். 2020ஆம் ஆண்டு கமலா ஹாரிஸ் அமெரிக்க துணை ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட போது துளசேந்திரபுர கிராமமே களை கட்டியது என கூற முடியும். அவரை வாழ்த்தி ஊரங்கும் பட்டாசுகள் வெடிக்கப்பட்டது, பேனர்கள் வைக்கப்பட்டன, போஸ்டர்கள் அடிக்கப்பட்டது, அவரது படம் கொண்ட கலண்டர்கள் வீட்டு வாசல்களில் கூட தொங்கவிடப்பட்டன. 2020ஆம் ஆண்டு துணை ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட கமலா ஹாரிஸ் அதே போன்று இந்த 2024ஆம் ஆண்டும் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்று மீண்டும் அந்த கொண்டாட்டத்தை நாங்கள் செய்ய காத்திருப்பதாக ஊர் மக்கள் தெரிவிக்கின்றனர். மற்றொரு பாரதம் தொடர்பிலான தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.